கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நாளொன்று ஒரு சங்கீதம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம இரண்டாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இந்த இரண்டாவது சங்கீதம் தாவீதின் சங்கீதம். தாவீது இயேசு கிறிஸ்துவை பற்றிய பல தீர்க்க தரிசனமான வசனங்களை இந்த அதிகாரத்துல பாடலாக பாடியிருக்கிறார். தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்னோன்னா வரப்போகிற நாட்கள்ல நடக்க போகிற சம்பவங்களை முன்கூட்டியே சொல்வதுதான் தீர்க்க தரிசனம். அப்படி கிறிஸ்துவை பற்றிய தீர்க்க தரிசனங்களை இந்த இரண்டாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த இரண்டாவது அதிகாரத்துல 12 வசனங்கள் இருக்கிறது. இந்த முழு அதிகாரத்திலும் 3 முறை ஒரு காரியத்தை நம்மளால பார்க்க முடிகிறது. 5வது வசனத்திலும் 12வது வசனத்திலும் நீங்க வாசித்தீங்கன்னா ஆண்டவருடைய கோபம் 3 முறை இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 5வது வசனத்துல அவர் தமது கோபத்திலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. 12வது வசனத்தில குமாரன் கோபம் கொள்ளாமலும் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும் என்று மூன்றாவது முறையாக இந்த இடத்துல ஆண்டவருடைய கோபத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட நம்ம தியானிப்பதற்கு ஆதாரமாக 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், என்னை பின்தொடருங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். தாவீது சொல்லுகிறார், குமாரனுடைய கோபம் கொஞ்ச காலத்துல பற்றி எரிய போகிறது. அவருடைய கோபத்துக்கு நம்ம தப்பித்து கொள்ள வேண்டுமானால் அவரை முத்தம் செய்யுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்னு சொல்லுகிறார். அவருடைய நியாய தீர்ப்பு ஒரு நாள் வரப்போகிறது. அவருடைய கோபம் நம்ம மேல ஒரு நாள் பற்றி எரிய போகிறது. அதற்கு முன்பதாக நம்ம தப்பித்து கொள்வதற்கு ஆண்டவருடைய பாதத்தை முத்தம் செய்து அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நம்ம பிழைக்கப்படுவோம் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். ஆண்டவருடைய கோபம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய கற்பனைக்கே எட்டாத ஒரு மகா பெரிய கோபமாக இருக்கிறது. நோவாவின் காலத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். ஆதியாகமம் 6வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், நோவாவின் காலத்துல ஆண்டவர் பூமியை எப்படி அழித்து போட்டார் என்று, எதனால அழித்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது, மாம்சமான யாவரும் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பூமி சீர்கெட்டதா இருந்தது. அந்த ஜனங்களுடைய நினைவுகள் எல்லாம் பொல்லாதவைகளா இருந்தது.
மனிதர்களை உண்டாக்குனதுக்கு ஆண்டவர் மனஸ்தாபம் படுகிற அளவுக்கு அப்போ இருந்த ஜனங்கள் பொல்லாதவர்களா இருந்திருக்காங்க. அதனால அந்த பூமியின் மேல ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வந்தது. அவருடைய கோபம் பற்றி எரிந்தது. அதனுடைய விளைவுதான் அன்றைக்கு பூமி அழிக்கப்பட்டது. ஆனா பாருங்க, நோவாக்கு அவருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. ஏன் தெரியுமா? ஆண்டவரை அவன் அண்டிக் கொண்டான். ஆண்டவருடைய பாதத்துல அவர் அமர்ந்திருந்தார். அதனால அன்றைக்கு நோவாக்கு அவருடைய கண்களின் கிருபை கிடைத்தது மாத்திரமல்ல, அவனுடைய முழு குடும்பமும் காக்கப்பட்டது. பூமியில இருக்கிற சகல ஜனங்களும் காட்டு மிருகங்களும் சகல ஜீவ ஜந்துகளும் அந்த சமுத்திரத்தினால அழிந்து மாண்டு போயினர். ஆனா நோவாவுக்கு இரக்கம் கிடைத்ததுனால அவனுடைய குடும்பம் தப்பித்து கொண்டது. அவ்வளோ ஒரு மகா பெரிய கோபம் நம்ம மேல இறங்கி விடக்கூடாது என்பதற்காக தாவீது சொல்லுகிறார், இன்னும் கொஞ்ச காலத்துல ஆண்டவருடைய கோபம் பற்றி எரிய போகிறது. அவருடைய வருகையை பற்றி சொல்லுகிறார், அவருடைய நியாய தீர்ப்பை பற்றி சொல்லுகிறார். இப்படிப்பட்டதான பொல்லாத ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு சங்கீதக்காரனாகிய தாவீது நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இதே போல காரியங்கள்ல இந்த சூழ்நிலைகளை நீங்க கடந்து கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஆண்டவர் என் மேல இரக்கம் செய்வாரா? என்னுடைய பாவம் ரொம்ப பெரிதாக இருக்கிறது, என்னுடைய பாவமும் பெருகி கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உள்ளத்தில் நினைத்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவருடைய கோபத்தை நம்மளால நிச்சயமாக தணிக்க முடியும். வேதத்திலையும் இதே போல முத்தம் செய்த ஒரு ஸ்திரீயை நம்ம பார்க்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அது பின்னாக இருக்கிற எல்லா வசனங்களையும் நீங்க வாசித்து பாருங்க. அதுல ஒரு பாவியான ஸ்திரீயை பற்றி நம்ம பார்க்கிறோம். அந்த ஸ்திரீ ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்திருந்து அவளுடைய கண்ணீரினால் அவர் பாதத்தை நனைத்து பரிமள தைலம் என்ற விலையேறப்பெற்ற அந்த தைலத்தை அவ பாதத்துல உடைத்து ஊத்தி தன்னுடைய தலைமயிரினால் அதை அவருடைய பாதத்தை துடைத்து ஓயாமல் முத்தம் செய்தாள் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோமே அல்லவா? அவளுடைய பாவமும் மிகவும் பெரிதாக இருந்திருக்கிறது. அதனாலதான் வேதத்துல அவளுடைய பெயர் கூட சொல்லப்படவில்லை. அவள் ஒரு பாவியான ஸ்திரீ என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவளுடைய பாவங்கள் மிகவும் கொடிதானது. ஒரு மகா பெரிய பாவியா இருந்திருக்கிறா. அதனாலதான் அவளுக்கு வேதாகமத்துல பெயர் கூட கொடுக்கப்படாமல் ஒரு பாவியான ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கே ஆண்டவர் அவளுக்கு மனம் இறங்கினார். அவளுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னித்தார். சீஷர்கள் எல்லாம் ஒவ்வொன்று சொல்லும் பொழுதும் ஆண்டவர் அழகாக ஒரு உவமையை சொல்லிக்கொண்டு அவளுடைய பாவங்களை மன்னிக்கிறத நம்ம அந்த அதிகாரத்துல வாசிக்கிறோங்க. இன்றைக்கும் கூட அவளை போல நம்ம ஆண்டவருடைய பாதத்துல முத்தம் செய்ய வேண்டும் என்று தான் தாவீது சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய கோபம் தணிக்கப்படுமாம். அப்போ ஆண்டவர் நம்ம மேல நியாய தீர்ப்பை கொண்டு வராமலும் அவருடைய கோபம் நம்ம மேல பற்றி எரியாமலும் நாம அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நம்ம பாக்கியவான்களாக இருப்போம், நம்ம பிழைக்கப்படுவோம் என்றுதான் சங்கீதக்காரனாகிய தாவீது இது முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக நமக்கு இந்த இரண்டாவது சங்கீதத்துல எழுதி வைத்திருக்கிறாருங்க. இன்னைக்கும் கூட நீங்க சொல்லி கொண்டு இருக்கலாம், என்னுடைய பாவங்களையுமே ஆண்டவர் மன்னிப்பாரா என்று. ஆமாம் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்ம பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அந்த ஸ்திரீயை போல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அண்டிக் கொள்ள வேண்டும். அவருடைய பாதத்தை உறுதியாய் பிடித்து அவருடைய பாதத்தை முத்தம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மளை மன்னித்து நம்மளை ஏற்றுக்கொண்டுவார், நம்மளுடைய சூழ்நிலைகளையுமே மாற்றுவார். இந்த இரண்டாவது சங்கீதத்துல நம்ம கற்றுக்கொண்ட ஒரே ஒரு காரியம், இன்றைக்கு ஆண்டவருடைய கோபம் நம்ம மேல பற்றி எரியாதபடிக்கு நம்ம அவரை அண்டிக் கொண்டு அவருடைய பாதத்தை முத்தம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே நம்ம பிழைக்கப்படுவோம். அதை தான் அந்த சங்கீதக்காரனாகிய தாவீதும் சொல்லுகிறான். அந்த கிருபையை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு தரும்படிக்காக நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நாளிலும் இந்த இரண்டாவது சங்கீதத்துல ஏசப்பா உம்முடைய கோபம் எவ்வளவு பெரியது என்று நாங்கள் பார்த்தோம் அப்பா. அன்றைக்கு உம்முடைய கோபம் பற்றி எரிந்தது நிமித்தமாக பூமியின் ஜனங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அழித்து போட்டதையும் அப்பா உம்முடைய கிருபையினாலையும் ஏசப்பா உம்முடைய மகாபெரிய இரக்கத்தினாலையும் ஏசப்பா அந்த ஸ்திரீனுடைய பாவத்தை மன்னித்ததையும் நாங்கள் பார்க்கிறோம் ராஜா. இன்றைக்கும் ஏசப்பா நாங்கள் உம்மை அண்டிக் கொள்ளுகிறோம் அப்பா. அப்பா, அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காகவும் நான் செபிக்கிறேன் ஏசப்பா. என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுமா? நான் நியாய தீர்ப்புக்கு பிழைப்பேனா? ஆக்கினைக்குள்ளாக இருந்து பிழைப்பேனா என்று ஏசப்பா வேதனையோடும் கண்ணீரோடும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து அப்பா உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் செபிக்கிறேன் ஏசப்பா. நீங்க ஆவியானவரே உம்முடைய கரத்தினால அப்பா அவர்களுடைய பாவங்களை மூடி போடுங்க ஏசப்பா. அவர்களுக்காக நீங்க இறங்கும்படிக்காய் நான் செபிக்கிறேன் தகப்பனே. அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்டதான கிருபையை கொடுங்கப்பா. ஓயாமல் உம்முடைய பாதத்தை முத்தம் செய்து உம்மிடத்துல அண்டி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படிக்காய் செபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் பாதத்துல நம்ம ஓயாமல் முத்தம் செய்து அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல வரப்போகிற நியாய தீர்ப்புக்கு நம்ம பிழைக்கப்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.